தாய்லாந்துல பெண்ணொருவர் பௌத்த பிக்கு ஒருவருடன் நெருங்கிய உறவு வைத்து அவரிடமிருந்து கப்பம் பெற்ற சம்பவமானது பெரும் சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. மிஸ் கோல்ஃப் என்று அழைக்கப்படுற இந்த பெண் சுமார் ஒன்பது பிக்குகளுடன் இவ்வாறு நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாகவும் அவர்களுக்கு காணொளி மற்றும் புகைப்படங்களை காட்டி கப்பம் கோரியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் தாய்லாந்து போலீசாரால இந்த குறித்த பெண் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பெண் தொடர்பில் காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த மூன்று ஆண்டுகளில் மாத்திரம் சுமார் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் பாட், அதாவது அமெரிக்கா பெறுமதியின்படி கிட்டத்தட்ட பதினோரு தசம் ஒன்பது மில்லியன் டாலர் ரூபாய் இவ்வாறு லஞ்சம் பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமில்ல, அந்த குறித்த பெண்ணுடைய வீட்டை காவல்துறையினர் சோதனை செய்யும் போது அன்னளவாக எண்பதினாயிரத்திற்கு மேற்பட்ட காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் மீட்கப்பட்டிருக்குது. இந்த விவகாரமானது தாய்லாந்தில் உள்ள காணப்படுற மதத்துறையை பெருமளவாக உலுக்கியுள்ளது அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதற்கு முன்னருமே பௌத்த பிக்குகள் மீது போதைப் பொருள் மோசடி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமில்ல, கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிஸ் கோல்ஃப் எனப்படுற இந்த பெண் பேங்காக் நகர்ல காணப்பட்ட ஒரு பௌத்த பிக்குவுடன் நெருங்கிய உறவில் இருந்து ஒரு குழந்தை பெற்றெடுத்ததாகவும், அது மட்டுமில்லாமலுக்கு அந்த பௌத்த பிக்குவிடம் இருந்து சுமார் ஏழு மில்லியன் பாட் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. இவ்வாறு பௌத்த பிக்குகளை ஏமாற்றி பெற்றுக்கொண்ட அந்த பணத்தை இந்த மிஸ் கோல்ஃப் சூதாட்டங்கள்ல பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்குது. அதன்படி இந்த மிஸ் கோல்ஃப் மீது பணச்சலவை மற்றும் திருடப்பட்ட சொத்துக்களை பெற்றுக்கொண்டமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டிருக்குது. இந்த சர்ச்சையை தொடர்ந்து தாய்லாந்துல காணப்படுற பௌத்த சங்க உச்ச சபையினால பிக்குகளின் ஒழுக்க விதிகளை மீளாய்வு செய்ய ஒரு குழு நிர்மாணிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்குது.